அனைவருக்கும் வணக்கம். நடிகை jothika கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு Suryaவை திருமணம் செய்து கொண்ட நிலையில் இந்த தம்பதிக்கு இரண்டு குழந்தைகள் உள்ளனர் என்பதும், அவ்வப்போது jothika தனது குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக இருக்கும் புகைப்படங்களை தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவு செய்து வருவார் என்பதும் நமக்கு தெரிந்ததே. அதேபோல் சமீபத்தில் பாலிவுட்டில் வெளியான Saithan என்ற படத்தில் jothika நடித்திருந்த நிலையில் இந்த படம் குறித்த பதிவுகளை அவ்வப்போது தனது பக்கங்களில் பதிவு செய்து வருகிறார். இந்த நிலையில் இப்படி ஒரு பதிவில் கமெண்ட் செய்திருந்த Suryaவின் தீவிரமான ரசிகை ஒருவர் தான் பதினைந்து ஆண்டுகளாக Suryaவின் தீவிர ரசிகையாக இருப்பதாகவும், சில்லுன்னு ஒரு காதல் படத்தில் ஐசுவுடன் ஒரு நாளைக்கு மட்டும் Suryaவை கொடுத்தது போல் எனக்கும் ஒரு நாள் மட்டும் Suryaவை தருவீர்களா என கேட்டிருக்கிறார். இந்த கேள்விக்கு பதிலளித்துள்ள jothika கண்டிப்பாக அதற்கு அனுமதிக்க மாட்டேன் என்று திட்டவட்டமாக கூறியுள்ளார். இந்த இரண்டு பதிவுகளும் இப்போது வைரலாகியுள்ளன. இன்று ஒரு அரைவேக்காடு Suryaவை ஒரு நாள் தருவீர்களா என Jothikaவிடம் கேட்டிருப்பது போல் இன்னொரு முழு வேக்காடு ஒரு நாள் மட்டும் Jothikavai எனக்கு தருவீர்களா என Suryaவிடம் கேட்டால் எவ்வளவு அபத்தம் என நினைத்து பாருங்கள். இது போன்ற கிறுக்குத்தனமான சிந்தனையில் இருந்து நமது சமுதாயம் மீள வேண்டும் என்பதே நமது விருப்பம். நன்றி.